நண்பர்களுக்கு வணக்கம். TNPSC சைட்லேருந்து ரொம்ப முக்கியமான ஒரு பெரிய அப்டேட், ஓகேங்களா? OMR ஷீட்டை பொறுத்த வரைக்கும் ரொம்ப பெரிய அப்டேட் ஒன்று பண்ணியிருக்காங்க, ஓகேங்களா? இதுக்கு முன்னாடி இருந்ததை விட இப்போ ரொம்பவே எளிமையாக்கியிருக்காங்க OMRஐ பொறுத்த வரைக்கும். ஏன்னா ஆல்ரெடி இருந்த OMR, ஓகேங்களா? இது ஆல்ரெடி இருந்த OMR. இதில் என்ன இருக்குன்னு பார்த்தோன்னா, நம்ம ஆஸ் யூஷுவல் 200 கொஷின், இப்போவும் அதே 200 கொஷின் சேம் பேட்டர்ன் தான். பட் என்னன்னா இங்கே ABCD இருக்குங்களா? ஏக்கு நேராக ஏ எத்தனை இருக்கும், பிக்கு நேராக பி எத்தனை இருக்கும், சிடி இப்படி இதுக்கு இதுக்கு இதுக்குன்னு எல்லாத்தையும் கேல்குலேட் பண்ணி லாஸ்ட்டில் ஏல மொத்தமாக எத்தனை வருது, 200 கேள்வியில் 50 கொஷின் ஏ வருதா, இங்கே 0 5 0 அப்படின்னு போட்டு இங்கே ஷேட் பண்ணணும் இல்லை. இந்த மாதிரியான சிக்கல்கள் நிறைய இருந்துச்சு, ஓகேங்களா? எக்ஸாம் டைமில் நம்மளே பதட்டத்தோட ஒரு எக்ஸாம் அணுகுறோன்னா கடைசி நேரத்தில் இந்த கூட்டி போகிறது இன்னும் பதட்டமாக்கிடும். நிறைய பேருக்கு பதட்டத்தில் 200 கேள்விகளுக்கு 200க்கு மேலேயே போகும், ஓகேங்களா? கவுண்ட் பண்ணால் 200க்கு மேலேயே போகும். நிறைய சிக்கல்கள் இருந்துச்சு இதில், ஓகேங்களா? ஃபஸ்ட்டு ஏன் இதை கொண்டு வந்தாங்கன்னு பார்த்தோன்னா, இந்த ABCDA எதுக்கு கொண்டு வந்தாங்கன்னா 2019ல், ஓகேங்களா, 2019ல் TNPSC எக்ஸாம்ஸில் சில முறைகேடுகள் நடந்ததால் இதை கொண்டு வந்தாங்க, ஓகேங்களா? இந்த பேட்டர்னை கொண்டு வந்து இந்த ABCD போடணும் அப்படின்ற கேல்குலேட் பண்ணி போடணுன்றதை கொண்டு வந்தாங்க. கடைசி நேரத்தில் பதட்டமாக்கி விட்டுது. அதுக்கு பதிலாக சிம்பிளாக என்ன ஒரு மாற்றத்தை கொண்டு வந்திருக்காங்கன்னு பாருங்கள். இதுவே போதுமான ஒரு மாற்றம் தான். பாருங்கள், கீழே அந்த ABCD அந்த காலமே தூக்கிட்டாங்க, ஓகேங்களா? எத்தனை நம்ம கவுண்ட் பண்ணி போடணுன்ற காலத்தை தூக்கிட்டு பாருங்கள், விடைக்குரிய, ஓகேங்களா, 200 வினாக்களுக்கும் அது தொடர்பான விடைகளுக்கு வட்டத்தை கருமையாக்கி உள்ளீர்களா? நீங்கள் 200 கொஷினும் அட்டன் பண்ணியிருந்தீங்கன்னா எஸ்ன்னு இங்கே ஷேட் பண்ணணும், ஓகேங்களா? ஒரே சிம்பிள் வேலை. 200 கொஷின் அட்டன் பண்ணியிருக்கீங்கன்னா எஸ், ஓகேங்களா? இல்லை சப்போஸ் நான் 190 கொஷின் தான் அட்டன் பண்ணியிருக்கேன்னா இங்கே நோவை ஷேட் பண்ணிவிட்டு எத்தனை கொஷினுக்கு இல்லையெனில் கருமையாக்கப்படாத வினாக்களின் மொத்த எண்ணிக்கை, நான் 190 கொஷினுக்கு தான் ஆன்சர் பண்ணியிருக்கேன்னா 10 கொஷினுக்கு நான் ஆன்சர் பண்ணலன்னா இங்கே நோ கொடுத்துட்டு இங்கே 10 அப்படின்னு கொடுத்துடணும், ஓகேங்களா? அடுத்ததாக வேறு என்ன முக்கியமான அப்டேட்னா, இங்கே ABCD கூட்டி போடாததால் இங்கேயும் அந்த காலமே எடுத்துட்டாங்க, ஓகேங்களா? இங்கேயும் பழைய OMR ஷீட்டில் பார்த்தீங்கன்னா தெரியும், நம்ம அங்கே போகிறது மட்டும் இல்லாமல் ஏல எத்தனை இருக்குது, பியில் எத்தனை இருக்குது, சியில் எத்தனை இருக்குது, டியில் எத்தனை இருக்குன்னு தனித்தனியாக டோட்டல் பண்ணியும் இங்கே டேலி பண்ணி காட்டணும், ஓகேங்களா? இப்படி இருந்ததை சுலபமாக ஒரே ஒரு சின்ன பாக்ஸை கொடுத்துட்டு இங்கே 200 கொஷின் அட்டன் பண்ணியிருக்கீங்களாப்பா, எஸ், ஓகேங்களா? இல்லையா நோ கொடுத்துட்டு எத்தனை கேள்வி அட்டன் பண்ணலையோ அந்த நம்பரை போட்டுட்டு போயிடலாம். அடுத்ததாக வேறு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இதுக்கு முன்னாடி எப்படின்னா பின்னாடி நம்ம OMR sheet கொடுத்ததும் இன்ஸ்ட்ரக்ஷன் படிச்சுட்டு எக்ஸாமுக்கு முன்னாடியே ஒரு சைன் போடுற மாதிரி இருக்கும். இப்போ என்னென்னா அதெல்லாம் இல்லை, ஒரே ஒரு சைன், ஓகேங்களா? எக்ஸாம் முடித்ததும் என்ன பண்ணோன்னா இடது கை பெருவிரல், ஓகேங்களா, ஒரே ஒரு தம்பு இம்ப்ரெஷன் இதை, ஓகேங்களா, இந்த தம்பு இம்ப்ரெஷனை பண்ணலன்னா 0.5 மார்க், ஓகேங்களா, குறைச்சிருவாங்க, ஓகேங்களா? அடுத்ததாக வேறு என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தோன்னா ஒரே ஒரு சைன், ஓகேங்களா, நம்ம இங்கே ஒரே ஒரு சைன் பண்ணால் போதும். அதை தவிர வேறு என்னென்னா எப்பவும் போல் இந்த இங்கே ப்ரெசன்ட் ஆப்ஷன் இருக்கும், ஓகேங்களா, அதை எடுத்துட்டாங்க.
As usual name, register number, subject code, centre இதெல்லாம் இருக்கும். அடுத்ததாக நம்மளோட புக்லெட்டோட நம்பர், ஓகேங்களா? வினா தொகுப்பு எண், ஓகேங்களா? இது எப்பவும் போல் இருக்கிறது, இதை மட்டும் அப்படியே வச்சுட்டாங்க, ஓகேங்களா? அடுத்ததாக இருக்கிறத எல்லாத்தையும் சுலபமாக்கிட்டு இதெல்லாம் இன்விஜிலேட்டரோட அவங்க பண்ண வேண்டிய வேலைகள், ஓகேங்களா? நம்மளோட ஒரே வேலை என்னென்னா இங்கே ஒரு சைன், இங்கே ஒரு தம்பு இம்ப்ரெஷன், ஓகேங்களா? இந்த கூட்டி போடுற வேலை, இந்த பதட்டமே நமக்கு இனி இல்லை, ஓகேங்களா? உண்மையிலே ரொம்ப ரொம்ப நல்ல ஒரு அப்டேட், நமக்கு ரொம்பவே சுலபமாயிடுச்சு, ஓகேங்களா? கடைசி நேரத்தில் உட்காந்து கூட்டிகிட்டு ஏபிசிடி போட்டு கூட்டிக்கிட்டு அது கூட ஒரே போராட்டமாக இருக்கும். இப்போ என்னென்னா இந்த பிரச்சனை எதுவுமே இல்லை, சிம்பிளாக முடிச்சிட்டாங்க, ஓகேங்களா? உண்மையிலே ரொம்ப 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 நல்ல ஒரு அப்டேட், ஓகேங்களா? வேறு என்ன சொல்லியிருக்காங்கன்னா எப்பவும் போல் கரெக்டாக ஷேட் பண்ணணும், இது மாதிரி டிக் பண்ணக்கூடாது, ஓகேங்களா? இந்த மாதிரிலாம் மார்க் பண்ணக்கூடாது, கரெக்டாக அந்த ரவுண்டு இருக்கிற இடத்த கரெக்டாக ஷேட் பண்ணணும், அதெல்லாம் கொடுத்துருக்காங்க. பிளாக் பென் மட்டும்தான் யூஸ் பண்ணணும், எப்பவும் போல் இருக்கிற இன்ஸ்ட்ரக்ஷன் தான், ஓகேங்களா? அடுத்ததாக ரெண்டு இதுவும் கொடுத்துருக்காங்க, ஓகேங்களா? 0.5 மார்க் போகும். ஃபஸ்ட்டு என்னென்னா நம்ம ஏதாவது ஒரு கொஷினுக்கு, ஓகேங்களா, விடைத்தாளில் எந்த ஒரு வினாவிற்கும் அது தொடர்பான எந்த ஒரு வட்டத்தையும் கருமையாக்காமல் இருந்தால், ஓகேங்களா? இது மேக்ஸிமம் எனக்கு தெரிஞ்சு 200 கொஷினும் எல்லோரும் ஷேட் பண்ணிடுவாங்க, நெகட்டிவ் மார்க் இல்லை. ஸோ எல்லாரும் தெரியுதோ தெரியலையோ ஒரு 10 கொஷின் எனக்கு கடைசியில் தெரியலனா ஏதாச்சும் ஒன்றத்தை ஷேட் பண்ணிட்டு வந்துருங்க, ஓகேங்களா? கடைசி நேரத்தில் உங்களுக்கு எதுவுமே தெரியல, அதாவது டைம் இல்லை, கடைசி கட்டம் வந்துடுச்சுன்னா நெகட்டிவ் மார்க் இல்லை. ஸோ ஏதாச்சும் ஒரு ஆப்ஷனை கரெக்ட் பண்ணிவிட்டு வந்துடலாம், ஓகேங்களா? ஷேட் பண்ணிவிட்டு வந்துடலாம். எதுவுமே தெரியாத பட்சத்தில், டைம் இல்லாத பட்சத்தில், ஓகேங்களா? அதுக்காக ஏதாச்சும் ஒன்று டைம் இருக்கும்போதே ஷேட் பண்ணாதீங்க, ஓகேங்களா? அடுத்ததாக நீங்கள் தம்பு இம்ப்ரெஷன் வைக்கலைன்னா அதுக்கு ஒரு 0.5 மார்க் டிடெக்ட் பண்ணுறவங்க, ஓகேங்களா? அடுத்ததாக இன்விஜிலேட்டரோட சைன், ஓகேங்களா? ரொம்ப ரொம்ப சிம்பிளிஃபைடாக ரொம்ப சிம்பிளாக கொண்டு வந்திருக்காங்க இந்த OMR sheet. உண்மையிலே ரொம்ப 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 பெரிய ஒரு அப்டேட் TNPSC சைட்லேருந்து. நமக்கு பதட்டம் இல்லாமல் கடைசி நேரத்தை எக்ஸாமை முடிக்கலாம், ஓகேங்களா? இதுதான் TNPSCயோட புதிய OMR sheet. உண்மையிலே ரொம்ப பெரிய அப்டேட், எல்லாருக்கும் மிகவும் பயனுள்ள ஒரு அப்டேட்டும் கூட, ஓகேங்களா? அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நன்றி.